சன் டிவில நான் பிரைம் டைம்ல இப்போ விறுவிறுப்பா போயிட்டு இருக்க சீரியல்ல ஒண்ணுதான் பிரியமான தோழி சீரியல். இந்த சீரியல் கூடிய சீக்கிரம் முடிய போகுதுன்னு இப்போ ஒரு நியூஸ் தொடர்ந்து சோசியல் மீடியால வந்துட்டு இருக்கு. இந்த சீரியலையும் அதுக்கு ஏத்த மாதிரி தான் இப்போ கதையும் போயிட்டு இருக்கு. இந்த சீரியல்ல ஆதித்யா மற்றும் பவித்ரா இவங்களோட பேரும் ரொம்பவே சூப்பரா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரியும் ரொமான்ஸும் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகி இருக்கும். ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு இப்போ இந்த சீரியல் முடிவுக்கு வரப்போகுது. இந்த சீரியல் முடிவுக்கு வரப்போறத ஃபேன்ஸ்னால ஏத்துக்கவே முடியல. இந்த பிரியமான தோழி சீரியல் எவ்வளவுதான் சூப்பரா போனாலும் இதோட டிஆர்பி ரேட்டிங் மட்டும் ரொம்பவே கம்மியா வருது. ஸ்டார்டிங்ல இருந்தே டிஆர்பி ரேட்டிங்ஸ் இப்ப வர்றது இல்லன்னு தான் சொல்லி ஆகணும். அதே மாதிரி இந்த சீரியல் டிஆர்பில தொடர்ந்து கம்மியா போறனால இந்த சீரியல் வரப்போற ஞாயிற்றுக்கிழமையோட முடிவுக்கு கொண்டு வர போறாங்களாம். அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து நிறைய புது சீரியல் வர்றதுனால இப்போ போயிட்டு இருக்க சில நல்ல சீரியல்களும் எண்டு கார்டு போட்டுட்டு இருக்காங்களாம். அதுல இந்த பிரியமான தோழி சீரியலும் முடிக்க போறதா சொல்லப்பட்டிருக்கு. இந்த பிரியமான தோழி சீரியலோட கிளைமேக்ஸ ரொம்பவே பிரம்மாண்டமா எடுத்து முடிச்சிருக்காங்களாம். யாருமே எதிர்பார்க்காத பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதாம். அது மட்டும் இல்லாம ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போய் முடிக்க போறாங்களாம். கடைசியில மொத்த குடும்பமும் ஒண்ணு சேர்ற மாதிரி கொண்டு போய் முடிக்க போறாங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க பிரியமான தோழி சீரியலை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்றதையும், இந்த சீரியல்ல ஆதித்யா மற்றும் பவித்ராவை உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படின்றத பத்தியும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.